ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 90s கிட்ஸுக்கு பிடிச்ச தேன் மிட்டாய் பண்ண போகிறோம். நம்மலாம் சின்ன வயசில் இருக்கும்போது தேன் மிட்டாயின்னு அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிடுவோம். சிம்பிளான அந்த டிஷ்ஷு எப்படி நம்ம வீட்டிலையே பண்ணலாம், தேன் மிட்டாயின்றது எவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் லைக் பண்ணுவாங்க. அதை இன்றைக்கி நம்ம கிச்சனில் வீட்டில் சிம்பிளாக பண்ணி காமிக்கிறேன். தேவையான பொருள் பார்த்துருங்க. இட்லி மாவு நார்மலாக ரொம்ப புளிச்சது வேண்டாம். இப்போ நம்ம நைட்டு அரைச்சி காலையில் இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் மாவு இது. கரெக்டாக ஃப்ரெஷ் மாவுனா இட்லி ஊற்றுற மாவு, புளிப்பு ஏறினது தான். அந்த மாவை எடுத்துக்கிறோம் தேவைக்கேற்ப. எடுத்துட்டு அது மாவு பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இட்லி மாவு கரெக்டான பதத்தில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக அந்த மிட்டாய் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கலர் ஆட் பண்ணிக்கணும். உங்கள் தேவைக்கேற்ப பண்ணிவிடுங்க. இப்போது நல்லா கலர் வந்து டார்க்காக இருக்கும் நம்ம கடையில் விற்கிறது, அந்த அளவுக்கு வேணும்னாலும் நீங்கள் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு ஆப்ப சோட்டா மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போட்டுக்கோங்க. இவ்வளோ தான். நல்லா வந்து இந்த மாவை நல்லா கிளறி விட்டுருங்க. ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்துக்குங்க. மோஸ்ட்லி கடைகளில் ஏலக்காய் பொடி சேர்க்க மாட்டாங்க, நானுமே சேர்க்கல. இந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நம்ம கெட்டியாக்கணும்னா என்ன பண்ணணும்னா பேனில் வச்சு கொஞ்சம் கெட்டி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த மாவை வெறும் பேனில் தான் நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியாக மாறணும். அதுக்காக மாவை வந்து கொஞ்சம் பேனில் வதக்கி எடுத்துடுறோம். கட்டியாக மாறிடும் இல்லையா, அதுக்காக தான் இப்போ வதக்குறோம் மாவை. கொஞ்சம் கரண்டியால் கிண்டி விட்டோம்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியாக மாறிடும். நெய் வேணும்னா ஒரு துளி ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கணும் இல்லையா, நம்ம வீட்டில் பண்ணுறது கடையில் விற்கிறத விட நல்லா இருக்கணுன்றதுனால கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், தெக்கிட்டுற மாதிரி இருக்கும். இனிப்பு தானே சேர்க்க போகிறோம், சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா ஓரங்கள்லாம் பிடிக்காத அளவுக்கு கட்டி இல்லாமல் கிளறி மாவை உருண்டையாக எடுத்துக்கோங்க. பாருங்க, உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கட்டியாக மாறிடுத்து மாவு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், தேன் மிட்டாய் பொரித்து எடுத்து சர்க்கரை பாவில் போடுவோம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 100 ml தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சர்க்கரை வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம குலோப் ஜாம்லாம் போடுவோம் இல்லையா, பாகு எடுத்து, அந்த மாதிரி சர்க்கரை தண்ணி கொதிச்சுட்டு பாவு கூட வேணும்னு அவசியம் இல்லை, கொதிச்சாலே போதும் கொஞ்சம் திக்னஸாக நமக்கு.
நல்லா தண்ணி கொஞ்சம் திக்காகட்டும். அந்த சர்க்கரை ஃப்ளேவர் வந்து அந்த மிட்டாய் மேலே படியணும் நமக்கு, அந்த சர்க்கரை மாதிரியே. அதனால கொஞ்சம் திக்காக பாவு எடுத்துக்கிறோங்க. நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க சுடு தண்ணியில். இப்போது நம்ம குலோப் ஜாமுனுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸாக எடுப்போம் இல்லையா, அது வந்து தண்ணிக்குள்ளவே அப்படியே நம்ம அந்த சர்க்கரை தண்ணிக்குள்ளவே அந்த ஜாமுனை நம்ம ஊற வச்சு வைப்போம். இதில் வந்து போட்டு உடனே எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்காக தான் திக்னஸாக அந்த சர்க்கரை தண்ணி இருந்ததுன்னா போட்டு எடுத்தோம்னா அது மேலே வந்து அந்த சர்க்கரை படிவு அழகாக பாலில் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் தேன் மிட்டாயினாலே அந்த இனிப்போடு சேர்ந்து அருமையாக இருக்கும். நம்ம மாவில் இனிப்பே சேர்க்கல பார்த்தீங்களா? தேன் மிட்டாய் சாப்பிடும்போது மேலே தான் இனிக்கும், உள்ளே வந்து அந்த சர்க்கரை பாகு கொஞ்சம் தண்ணி ஜீரா மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போது இந்த சர்க்கரை தண்ணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாவு கூடணுன்னு அவசியம் இல்லை, தண்ணி நல்லா கொதிச்சுடுத்து. இறக்கி வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ பேன் வச்சுட்டு சூடு ஏறினதும் எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு இந்த உருண்டை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். தேன் மிட்டாய்க்கு சைஸ் பாருங்கள், எல்லாத்தையும் குட்டி குட்டியாக உருண்டை பண்ணியிருக்கோம். எண்ணெய் காஞ்சதும் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன், அவ்வளோதான். இப்போது தேன் மிட்டாய் பொரித்து எடுக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் சூடு ஏறிடுது. சூடு ஏறிட்ட எண்ணெய் இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு சூடு ஏறிடுதான்னு செக் பண்ணிவிட்டு மொத்தத்தையும் போட்டுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நெய்யில் கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் விற்கிற மாதிரி தான் செய்கிறோன்றதுனால நான் மீடியமான நார்மல் கடலை எண்ணெயில் தான் நான் பொரித்து எடுக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து, ஒன்று வெந்துருச்சு. அடுத்தது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு பொரிச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபஸ்ட்டு ஒன்று போட்டோம் இல்லையா, அது பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌனாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வெந்ததும் எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுட்டு ஒன்றை போல் எடுத்துக்கோங்க. யார் யாருக்கு தேன் மிட்டாய் பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக கலர்ஃபுல்லான தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். இதோ பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு. எல்லாம் ஒன்று போல் நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. வாசமாக இருக்குது ரொம்பவே. இப்போது இந்த சக்கரை தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாவு, இதில் போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருங்க. நல்லா 5 நிமிஷத்தில் இல்லை 2 மினிட்ஸ் கூட போதும். நல்லா ஃபுல்லாக டிப் ஆனால் போதும். நம்ம எடுத்து வெளியே ட்ரை ஆகிடும். அது உள்ளே இழுத்துருச்சுனாவே ஓகே. இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்துடலாம். நம்ம ஊற வேண்டாம் ரொம்ப, ஒரு 2 மினிட்ஸே போதும். அதை நம்ம ஆற வச்சோம்னாவே அந்த சர்க்கரையோட சூப்பராக இருக்கும். அது சூப்பரான 90 ஸ்நாக்ஸ் தேன் மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் மேலே வந்து கொஞ்சமாக சர்க்கரை தூவியிருக்கேன். கரெக்டாக சர்க்கரை பாவு எடுக்கும்போது நல்லா திக்காக சர்க்கரை போட்டு எடுத்துடுங்க. தண்ணி சர்க்கரை தண்ணி குழ குழன்னு கொதித்து வந்ததும் இறக்கி ஆற வச்சிட்டிங்கன்னா பொரித்து உடனே போட்டு நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ்லேயே எடுத்து நல்லா ஆற வச்சிங்கன்னா சர்க்கரை பூ போல் பூத்து இருக்கும், அழகாக இருக்கும் தேன் மிட்டாய் பார்க்க. அதுக்காக சொல்கிறேன். இது சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. உங்களுக்கெல்லாம் பிடிச்சா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.